வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகாளய பட்சம் மற்றும் மகாபரணி மற்றும் மகாளய பட்ச அமாவாசை எப்போது வருகின்றது, அன்று திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்கும் உகந்த நேரம் எது, அன்று நாம் என்ன செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த நாட்களில் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலகட்டமாகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகாளய பட்சத்தின் சிறப்புகள் என்ன, இந்த காலகட்டத்தில் என்ன செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து நாம் விடுபட முடியும் என்பதை பற்றி நாம் இப்போது காணலாம். மகாளய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது என்பது பழமொழி. வசிஷ்ட மகரிஷி, தசரதர், துஷ்யந்தன், நலன், ஹரிச்சந்திரன், தர்மர், பகவான் ராமர் ஆகியோர் மகாலயம் செய்து பெரும் பேறு பெற்றனர் என்கின்றது புராணங்கள். நாம் இந்த உலகுக்கு வர முக்கியமான காரணமாக இருந்த நம் முன்னோர்களை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. மகாளய பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான காலகட்டமாகும். பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு ஆகும். அதாவது பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களை இது குறிப்பதாகும். பட்சம் என்ற சொல்லுக்கு கூட்டமாக வருதல் அல்லது ஒன்று சேர்ந்து வருதல் என்ற பொருளும் உண்டு. அதாவது இந்த காலகட்டத்தில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். மகாளய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிராத்திரம் செய்து வழிபடுவது, முன்னோர்களின் பெயரால் தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான காலமாக நம்பப்படுகின்றது. வழக்கமாக அமாவாசைகளில் நாம் யாருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கின்றோமோ அது அவர்களை மட்டுமே போய் சேரும். ஆனால் மகாளய பட்சத்தில் நாம் அளிக்கும் தர்ப்பணம் நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும் என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் அளிக்கப்படும் தானங்களை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாகவும் ஐதீகம். அதனால்தான் மகாளய பட்சம் மிகவும் முக்கியமான காலமாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்யும் வழிபாடுகளால் பித்ரு தோஷத்தில் இருந்து மீண்டு முன்னோர்களின் ஆசிகளை முழுமையாக நாம் பெற முடியும். மகாளய பட்சம் நாட்களில் செய்யப்படும் முன்னோர்கள் வழிபாடு குடும்பத்தில் ஏற்படும் துன்பங்கள், சுபகாரிய தடைகள், பொருளாதார இழப்புகள் ஆகியவற்றை போக்கி சுபிக்ஷத்தை உண்டாக்கும். மகாளய பட்சத்தில் மட்டும் தெரியாதவர்களுக்கும் இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
இந்த ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மகாளய பட்சம் ஆரம்பமாகின்றது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசை வருகின்றது. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் மகாளய அமாவாசையும் ஒன்று. இந்த மகாளய பட்ச அமாவாசை காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்க வல்லது. அதோடு இந்த ஆண்டு மகாளய பட்சம் திங்கட்கிழமையில் துவங்குவதும் மகாளய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் அமைவது மிகவும் விசேஷமானதாகும். அதாவது திங்கட்கிழமை என்பது சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் நம்முடைய தாய் வழி உறவுகளுக்கான கிரகணம் ஆகும். அதேபோல் ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியான சூரியன் தந்தை வழி உறவுக்கு காரணமான கிரகணம் ஆகும். அதனால் இந்த ஆண்டு மகாளய பட்சத்தில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்றவற்றை கொடுப்பதும் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் தோஷங்கள் ஆகியவற்றை நீக்க இது உதவும். மகாளய பட்சம் காலத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, நாய்கள் காகங்கள் ஆகியவற்றுக்கு உணவு அளிப்பது, ஏழைகளுக்கு மற்றும் வயதில் முதியவர்களுக்கு உணவளித்து பராமரிப்பது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது ஆகியவை மிக பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். மகாளய பட்சத்தின் பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் அளிக்கலாம். தை மற்றும் ஆடி மாத அமாவாசைகளைப் போல் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசையிலும் அதற்கு முந்தைய பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்காக வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது இடம் மிகவும் முக்கியமானது. ஓடுகின்ற நீர் இருக்கும் இடத்தில்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு நீர்நிலைகளுக்கு சென்று அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலே எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் வழிபடலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எந்த காலகட்டத்தோடு செய்ய வேண்டும் என்றால் காலை நேரமாகிய சூரியன் உதயமாகின்ற காலகட்டம் மிகவும் விசேஷமானதாகும். பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும். ராகுகாலம் யமகண்டம் திதியின் போது தர்ப்பணம் கொடுக்க கூடாது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. தர்ப்பணம் கொடுத்த பிறகு பித்ருக்களுடைய படத்தை வைத்து அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வைத்து தீபாராதனை காண்பித்து முறையாக வணங்கி முதல் உணவை காக்கைக்கும் இரண்டாவது உணவை அந்த ஊரில் ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பின் குடும்பத்தில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். அடுத்து மகாபரணி எப்போது வருகின்றது, அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். பதினைந்து நாட்கள் வரும் மகாளய பட்ச காலத்தில் மகாபரணி நாள் மிகவும் முக்கியமானது. மகாபரணியில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளுக்கும் முன்னோர்களின் ஆசிகளுடன் பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாபரணி இந்த ஆண்டு வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வியாழன் அன்று வருகின்றது. அன்றைய தினம் மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி மறுநாளான செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி வரை பரணி நட்சத்திரம் வருகின்றது. மகாபரணியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது சுருக்கமாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாபரணி நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு படையலிட்டு தானம் செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகின்றது. எல்லாவற்றிற்கும் முக்கியமாக மகாபரணி அன்று யம தீபம் ஏற்றுவது முக்கியமாக கடமையாக கருதப்படுகின்றது. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வருடம் மகாளய பட்சம் மற்றும் மகாபரணி நாட்களில் மேற்கூறியவாறு நாம் தர்ப்பணம் செய்து தங்களது பித்ருக்கள் அல்லது முன்னோர்களின் ஆசியை பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.